பச்சைக்கிளி. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். சூப்பராக புட்டு மவிச்சு நண்டு குழம்பும் வச்சு முட்டையும் பொரிச்சு கருவாட்டும் பொரிச்சு செம்மையாக சாப்பிட போகிற நண்பர்களே. மோர் மிளகாய் தான் இல்லை, அதுக்கு பரதில் நான் செத்தல் மிளகாயை உப்பில் போட்டாவது ஊற வச்சு சாப்பிடுவேன், இல்லாட்டிக்கு பச்சை மிளகாயை பொரிச்சாவது சாப்பிடுவேன், ஏதாவது ஒன்று செய்வேன் நண்பர்களே. ஆனால் வறுத்தமா புட்டை வைக்கிறதா அரிசிமா புட்டை வைக்கிறதான்னு ஒரு குழப்பமாக இருக்குது. முதல் வந்து நண்டு குழம்பு எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கு பிறகு முட்டையும் பொரிச்சு கருவாட்டையும் பொரிச்சிட்டு அதுக்கு பிறகு கடைசியாக தான் புட்டை வைக்கணுமேன்னு சொல்லுங்க. அப்போ சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வாங்க கட கடன்னு சூப்பராக முதல் குழம்பு வைக்கலாமா? இன்றைக்கு இந்த நண்டு குழம்பு நான் விறகு அடுப்பில் தான் வைக்க போகிறேன்னு சொல்லுங்கள். விறகு அடுப்பில் நண்டு குழம்பு, இறால் குழம்பு அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். எந்த குழம்பு வச்சாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ சட்டியை வைப்போம். சட்டி சூடாட்டு, சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். நண்டுக்கு இன்றைக்கு நல்லெண்ணெய்லாம் தாளிக்க போகிறேன். இப்போ நல்லெண்ணெய் சூடாட்டுக்கு இங்கால அடுப்பில் பார்த்தீங்கன்னா முட்டையை பொரிக்க போகிறேன். ஏன்னா வெளிச்சம் போக முதலே கடகடண்டு அதையும் செஞ்சிடலாம். இதில் தோசைக்கல்லை வைப்போம் சூடாட்டுக்கும் முட்டை பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். கருவேப்பிலை இதோட பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு உள்ளியை வந்து முழுசாகவே உரிச்சு போடுறேன். நான் எல்லாத்துக்குமே இப்படி முழுசாக தான் போடுறேன். ஏன்னு சொல்லுங்கள், அப்போ எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும். பச்சை மிளகாய், இதோட சின்ன வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ முட்டையை இதில் உடைச்செடுப்போம். சரியாக 3 முட்டை இருக்குது. இதில் சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டியிருக்கிறேன். இதோட பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன்னு சேர்ப்போம். மல்லியிலேயே கொஞ்சம் வெட்டி போடுவோம் சின்ன சின்னனா.
இதோட வந்து உப்பு சேர்ப்போம், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் கட்டத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துடுவோம். நல்ல ஜெலோ யோக் முட்டை இது பார்த்திங்களா நண்பர்களே. இது கீல்ஸில் விற்கிது, நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். இங்கே தோசைக்கல்ல சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெயெல்லாம் முட்டை பொரிக்க போகிறேன். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கணக்கான சைஸ் 2 தக்காளி பழத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ முட்டையை பொரிப்போம் பாருங்க. நல்லா சூடாயிட்டு, எங்கே நல்லா சூடாயிட்டு தானே பொரியட்டும். முட்டையை திருப்பி போடுவோம். பாருங்க, எட்டியோட வடிவாட்டு சும்மா அந்த மாதிரி பொரியட்டும். இப்போ பாருங்க, முட்டை பொரிஞ்சிட்டு எடுப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக பொரிஞ்சிட்டு. இனி இதே மாதிரி மற்ற முட்டையையும் ஒரு சிரட்டை தான் வச்சு நான் நண்பர்களே. எப்படி எரியுது பார்த்தீங்களா, இதே பொரிப்போம். இப்போ பாருங்க, சுடுபட்டுட்டோம். முட்டையெல்லாம் பொரிச்சாச்சு பார்த்தீங்களா, சூப்பராக எல்லா முட்டையும் பொரிச்செடுத்தாச்சு. இனி இதில் கருவாட்டை பொரிக்க போகிறேன். இப்போ தக்காளி பழமெல்லாம் வதங்கிட்டு நண்டு பாருங்க துப்புரவாக்கி வச்சுருக்கிறேன். நண்டை சேர்ப்போம். சேர்த்துட்டு நண்டுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, நண்டுலேயே தண்ணி விட்டு அவிஞ்சு வரும். உப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. இப்போ நண்டு அவியட்டும். இப்போ முட்டை பொரிச்சாச்சு. இனி வந்து சட்டியை வைப்போம். கருவாடுக்கும் மிளகாயும் பொரிக்க சூடாட்டும். இது பாருங்க, பாவக்காய் வத்தல் போட்டேன் நான். இன்னும் நல்லா காயணும். இன்றைக்கு தான் ரெண்டாவது நாள். நல்லா வாடி வதங்கி வருது. நல்லா காஞ்ச உடனே போத்தில் போட்டு வச்சு பொரித்து சாப்பிட நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் காயணும். அங்கால எண்ணெய் சூடாயிட்டு மிளகாயை பொரிப்போம். பச்சை மிளகாய் தான் உப்பு தண்ணியில் நல்லா ஊற வச்சு நான் பொரிக்கட்டும். இப்போ மிளகாய் எடுப்போம்.
கருவாடை கழுவி பாருங்க, இந்த மாதிரி ஊற வச்சிருக்கிறேன் தண்ணியில் பொரிக்க போடுவோம். பொரியட்டும். இப்போ பாருங்க, கருவாடை பொரிஞ்சிட்டு இனி எடுப்போம். இப்போ நண்டை பார்ப்போம். பாருங்க, நல்லா அவிஞ்சு வருது. தண்ணியே சேர்க்கல பார்த்தீங்களா, நண்டில் எப்படி தண்ணி விட்டு அவிஞ்சு வந்திருக்கண்டு. இனி இதுக்கு குழம்பு தூள் சேர்ப்போம். இது SOBAS HOUSE கறி பவுடர். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. நான் ஒரு 2.5 கரண்டி சேர்க்குறேன். குழம்பு தூள் சேர்ப்போம். இனி இப்போ தேங்காய் பால் சேர்ப்போம். இது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். குழம்பு தூள் சேர்த்தாச்சு என்ன. இதோட முதலாம் பால். இனி புளி சேர்ப்போம். கலந்து விடுவோம். இப்போ இனி குழம்பு கொதிக்கட்டுக்கும். புட்டு வந்து அரிசிமா புட்டு தான் நான் வைக்க போகிறேன். இப்போ புட்டை குழைப்போம். உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு குழைக்க தெரியும், இருந்தாலும் காட்டுறேன் தம்பி. நிறைய புட்டு வீடியோ போட்டிருக்கிறேன். சுடு தண்ணி. இனி குழைப்போம். இது சிவப்பரிசிமா புட்டு தான் நான் அவிக்கிறேன். இதுக்கு பச்சை தண்ணி எதுவும் சேர்க்குறதில்ல, சுடு தண்ணி தான் பார்த்து பார்த்து கணக்காக விடணும். ஒரு அடியாக ஊற்றினா அவ்வளோ தான். இது இடியப்பம் தான். இந்த மாதிரி குழச்சிட்டு இப்படி டம்ளர் சுடும் எனக்கு, அதால் நான் டம்ளரால் இப்படி தேய்ச்சி எடுக்கிறேன். நீங்கள் சூடு பொறுப்பீங்கன்னா கையாலேயும் குழச்சி எடுக்கலாம். இனி கொத்தி எடுப்போம். பாருங்க, இந்த மாதிரி குழச்சாச்சு. ஒருக்கா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே கொத்தி எடுக்க வேண்டியா.
இப்போ எல்லாம் கொத்தி எடுத்தாச்சு பார்த்தீங்களா. புட்டை போடுவோம் மணி. தேங்காய் பூ போட்டுட்டு
டீயை குடிச்சு குடிச்சு வேலையை செய்யுங்க.
நன்றி.
சரி,
ஜூட்டும் வந்துட்டு வேலை முடிஞ்சு எந்த வேலை முடியலை பார்த்தீங்களா நண்பர்களே. அப்படியே இருட்டிட்டு எவ்வளோ நேரத்துக்கு வந்து நான் தெரியுமா அந்த வேலையை செஞ்சு இந்த வேலையை செஞ்சு அப்படியே டைம் போயிடும். புட்டை
கடைசியாக நான் தான் டீ கொடுக்குறேன்.
டீயை கணக்கெடுக்கல இன்றைக்கு நாங்கள் வேலை வேலை. இப்போ புட்டு அவியாட்டுக்கும் இங்கால பாருங்க குழம்பு கொதிக்குது பார்த்தீங்களா. இனி குழம்பு இறக்க போகிறேன். ஏன்னாண்டா இதுக்கு மேலே வத்திச்சேன்னு சொன்னால் எங்களுக்கு புட்டுக்கு குழச்சி சாப்பிடலாம். ஜூட்டு அந்த மல்லியிலே தாங்க வைப்போம். இதுக்கு இனி மல்லியில் போட்டுட்டு இறக்க வேண்டியான். இதுக்கு பதிலாக நீங்கள் முருங்கையில் இருந்துச்சுன்னா அது கூட சேர்க்கலாம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு ஒரு டேஸ்ட்டை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
உப்பு எல்லாம் காணுமே, உப்பு புளி சமையல்
அந்த மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் உப்பு காணாது, கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் தாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுவோம்.
கொஞ்சம் ஒதுக்க விட்டுட்டு
இல்லை இல்லை இறக்கி விடுங்க ஜூட்டு காணும். இதுக்கு மேலே கொஞ்சம் இந்த புட்டு குழச்சி சாப்பிடல. நான் வருத்தமாக புட்டு தான் அவிக்க இருந்தேன். சூப்பராக இருக்குது. இறக்குங்க. பேருந்து முடிவு மாறிடுச்சு. அந்த இருக்குது. இப்போ எங்களோட சுவையான நண்டு குழம்பு ரெடி நண்பர்களே, ரெடி. இந்த பார்த்தீங்களா ஜூட்டு இறக்குது. ஓகே, இனி புட்டு அவியட்டுக்கும். புட்டு இறக்குவோம். புட்டு அவிஞ்சிருக்கும் இப்போ பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிடுச்சு. அரிசிமா புட்டு வாசமே ஒரு வாசம் தான் தெரியுமா நண்பர்களே. இப்படி இருக்கும். தேங்காய் போட சேர்த்து சாப்பிட. இனி இங்கே மிச்சம் இருக்கிறதையும் போடுவோம். தேங்காய் பூ கலந்தே வச்சேன். புட்டை மசிச்சு விடுவோம். பார்த்தீங்களா, பஞ்சு போல் புட்டு, அரிசிமா புட்டு. எங்களோட அரிசிமாட கலரை பார்த்தீங்களா? SOBAS HOUSE அரிசிமாட கலரை. எந்த கலர் எது கலப்படம் எதுவுமே நாங்கள் சேர்க்கிறீங்களா, அதுக்காக நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த முழு அரிசியை சூப்பராக ஊற வச்சு அதுக்கு பிறகு ஒரு 5 நிமிஷம் வெயிலில் வச்சு மில்லு கொடுத்து திட்டிச்சு அந்த மாதிரி வறுத்தெடுத்த அரிசிமா பார்த்தீங்களா.
பஞ்சுபோல அரிசிமா புட்டு. இப்போ அந்த புட்டும் அவியட்டுக்குமா. ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சாப்பாடெல்லாம் ரெடி. வந்து பாருங்க, இது வந்து அரிசிமா புட்டு, பஞ்சுபோல அரிசிமா புட்டு. இங்கால முட்டை பொரியல், இது வந்து நண்டு குழம்பு, அதுக்கு பிறகு கட்டா கருவாடும் பச்சை மிளகாயும் பொரிச்சாச்சு. எல்லாம் ரெடி நண்பர்களே சாப்பாடு. நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா. ஓகே நண்பர்களே, இன்றைக்கு யூடியூப் மறந்துட்டார். இன்றைக்கு வாங்கோ சாப்பிடலாம். இன்றைக்கு சூப்பராக புட்டு சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, அரிசிமா புட்டு, வருத்தமா புட்டு தான் நான் அவிக்கிறேன்ட்டு இப்போ இந்த அரிசிமா புட்டுக்கு பாஞ்சாச்சு.
அரிசிமா புட்டு.
காணுமா யூட்டு?
காணும் காணும் பார்த்து சாப்பிடுவோம்.
முட்டை பொரியல் இதோடய சாப்பிட்டு போயிடலாம். என்ன விட்டு அவ்வளோமே காணும், மிளகாயோடையுமே சாப்பிட்டு போயிடலாம்.
அவ்வளோ காணும். கருவாடும்
ஆனால் நண்டு குழம்பா விட்டா
நல்லா இருக்கு.
தூக்கலாக இருக்கும். இல்லைங்களா?
நல்ல வாசமாக இருக்கு.
வாசம் இருக்கு நண்டு குழம்பு. அது விறகு அடுப்பில் வச்சா சொல்லியா வேணும். இந்தாங்கோ சாப்பிடுங்கோ.
Thank you. சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு. இப்போ எனக்கு போடுவா. இப்போ எனக்கும் போட்டாச்சு. நான் என் குதிரை எடுத்தாச்சு. எனக்கு இப்படி வச்சு சாப்பிட்டா தான் நண்பர்களே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணாமா?
எனக்கு இப்படி வச்சு சாப்பிட்றதா சாப்பிட்றேன்.
இவர் இப்படித்தான் நண்பர்களே. வாங்க சாப்பிடலாம். இங்கே பார்த்தீங்களா, புட்டு, அரிசிமா புட்டு, நண்டு குழம்பு, சுடுது, அதோட முட்டை பொரியல்,
முட்டை பொரியல், கருவாட்டு பொரியல்
அதையும் வச்சு இங்கே பாருங்க. கருவாட்டு பொரியல் சும்மா அடி தூளாக தான் இருக்கும். சும்மா கருவாட்டோடய சாப்பிட்டு போகலாம். என்ன விட்டு இன்னொரு இப்படி ஒரு ரவுண்ட் அடிப்பான்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், கருவாடு நல்லா இருக்கும்.
அந்த துண்டு கருவாடு
மிளகா இப்போ நல்லா உப்பு தண்ணியில் ஊறி இருந்ததானே நல்லா இருக்கு மிளகா. நண்டை பார்ப்போமா? நண்டு தான் சுடுது. எம்மா என்ன சுடு சாப்பிடலையா நண்டு?
அவசரப்படக்கூடாது.
சூடுக்கு மூக்கில் கேரி இங்கே வா சுடுது. ஆ மச்சமா?
தனி இல்லாத மச்சம்.
ஆ பார்த்தீங்களா, இப்படி நண்டையும் வச்சு சாப்பிடுவோம் நண்பர்களே. சொர்க்கமே தெரியும் தெரியுமா? வேற லெவல். நண்டு குழம்புக்கும் புட்டுக்கும் சொல்லி ஆகணும்.
சூப்பரம்.
அடுத்து
நல்லா இருக்கு.
நல்லா என்ன சொல்ல வாரீங்க?
சதை நல்லா இருக்கு. பாப்போம், சாப்பிட்டு சொல்லுவோம்.
ம்.
இப்போ நண்டு சாப்பிடுறோம்.
ஆ, இப்போ நண்டு சாப்பிட்றீங்க.
நம்ம ஒன் நண்டு.
செல்டன் நண்டு நல்லா இருக்கானே?
சூப்பர்.
கம்மியாக இருக்கு நண்பர்களே, வேறு லெவலாக இருக்குது. ம். நண்டு கொஞ்சம் மாறிச்சுன்னா நண்பர்களே இப்படி சாப்பிடுவோம். கொஞ்சம் சின்ன இந்த மகனுக்கு பிடிக்கும் சின்ன இதான். ம். இப்படி எடுத்து போய் சாப்பிடும்.
பாய்.
அப்படியே உறிஞ்சி இழுக்க சுமையாக இருக்கு போல சுடுவது நண்பர்களே. சூப்பராக இருக்கு நண்பர்களே. நல்லா இருக்கா சின்ன? இவருக்கு இந்த சின்ன தான் பிடிக்கும். அதில் இருக்குடா சின்ன நண்டெல்லாம் போகிற அப்பா உடச்சி தருவார்.
அதை தேடி எடுப்போம்.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குன்னு நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் சூப்பராக புட்டா வச்சு அரிசி என்ன அரிசிமா புட்டா வச்சு நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. நாங்கள் சாப்பிட்டு வரோம். இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பைடா, பை பாய்.
பாய் பாய். நாங்கள் சாப்பிட்டு வரோம். ஃபுட்டு நல்லா இருக்கு என்ன?
சாப்பிட்டு வரோம். ம்.